டங்ஸ்டன் சுரங்க உரிமையை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. அவை கூடியதும் மறைந்த முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. இதையடுத்து நடைபெற்ற கேள்வி நேரத்தில் உறுப்பினர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்தனர். இதைத் தொடர்ந்து மதுரை அருகே டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க அளிக்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்யுமாறு நடுவண் அரசை வலியுறுத்தும் தனி தீர்மானத்தை அவை முன்னவரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் முன்மொழிந்தார். மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலங்களை நடுவண் அரசு மேற்கொள்ளக்கூடாது என அவர் வலியுறுத்தினார். டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிரான தனி தீர்மானத்தின் மீது பல்வேறு கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களும் பேசினர். தீர்மானத்தை பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி கே மணி வரவேற்று பேசினார். சுற்றுச்சூழல், தொல்லியல் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் பொதுமக்களின் விருப்பத்துக்கு மாறாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதை பாமக எதிர்ப்பதாக அவர் கூறினார்.
நாயக்கர்பட்டியில் தொடங்க இருக்கிற டங்ஸ்டன் கனிம நிறுவனம் என்பது பொதுமக்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கும் என்று முதலில் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இது பல்லுயிர் வாழ் இடம் என்று சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாம் கடுமையான போராட்டத்தில் இன்று வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராட்டம் ஒரு பக்கம் இருக்கிற அதே வேளையில் அது வரலாற்று சிறப்புக்குரிய இடமாகவும் கருதப்படுகிறது. மக்களுக்கு எதிரான திட்டம் என்பதனாலே நடுவண் அரசு நிச்சயமாக கைவிட வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக வலியுறுத்தி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே நெஞ்சார வரவேற்று அமர்கிறேன்.
தீர்மானத்தின் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு நடுவண் அரசு அனுமதி அளித்தது குறித்து நாடாளுமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் கடந்த பத்து மாதங்களாக திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதி காத்தது ஏன் எனவும் அவர் வினவினார்.
மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க. அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை அமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும், அப்ப இருந்து பத்து மாசம் இருந்தது. ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை?
அதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவரின் குற்றச்சாட்டுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு ஆகியோர் திட்டவட்டமாக மறுத்தனர். இதனால் பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்களின் ஒருமித்த ஆதரவுடன் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிரான தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார்.